இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளும் பாடகியுமான bhavatharani சமீபத்தில் காலமானார். இசைஞானியின் மகளாக பிறந்து இசை உலகில் தடம் பதித்து மறைந்துள்ள பவதாரிணியின் திரைப்பயணத்தை பார்க்கலாம். இசைஞானி இளையராஜாவின் இசை குடும்பத்தில் மயக்கும் மெல்லிசையாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டு பிறந்தவர் bhavatharani. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளியான my dear குட்டிச்சாத்தான் படத்தில் மூலம் பாடகியாக அறிமுகமான இவர் தொடர்ந்து பொம்மைக்குட்டி அம்மாவுக்கு, அஞ்சலி போன்ற படங்களில் சில பாடல்களை சிறுவயதில் பாடியிருந்தாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு வெளியான rasaya படத்தில் இடம்பெற்ற மஸ்தானா மஸ்தானா பாடல்தான் இவரை பிரபலப்படுத்தியது. இந்த பாடலில் அவருடைய குரலில் ஒரு குழந்தைத்தனமும் வசீகரமும் இருந்ததால் தமிழ் இசை ரசிகர்களால் அவர் குரல் ரசிக்கப்பட்டது. பின்னணி பாடகிகள் சுசிலா தொடங்கி ஜானகி மற்றும் சித்ரா வரை திரைப்பாடல்களில் வெற்றிக்கொடி நாட்டிய ஜாம்பவான்களுக்கு இடையே தனித்துவம் மிக்க குரலால் அனைவரையும் கவர்ந்திழுத்தார் bhavatharani. அதனால் அலெக்சாண்டர், தேடினேன் வந்தது, கருவேலம் பூக்கள் போன்ற படங்களில் பின்னணி பாடினார். இதில் குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழாம் ஆண்டு வெளிவந்த காதலுக்கு மரியாதை திரைப்படத்தில் இடம்பெற்ற idhu sangeetha thirunalo பாடல் தமிழ்நாட்டின் பட்டிதோட்டியெல்லாம் ஒலித்தது. இந்த பாடலில் இளையராஜாவின் இசையையும் தாண்டி பவதாரிணியின் குரல் அனைவரையும் வசீகரித்தது என்று சொல்லலாம். இப்படி தமிழ்நாடு கொண்டாடிய பவதாரிணியை உலகமே கொண்டாட வைத்தது பாரதி திரைப்படத்தில் இடம்பெற்ற mayil pola ponnu onnu பாடல். அந்த பாடலுக்கு சிறந்த பின்னணி பாடகிக்கான தேசிய விருதையும் அளித்து கௌரவித்தது மத்திய அரசு. தொடர்ந்து அழகி, friends உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் பாடல்களை பாடி தமிழ் சினிமாவின் மிகச்சிறந்த பின்னணி பாடகிகளில் ஒருவராக திகழ்ந்தார் bhavatharani. தமிழ் மட்டுமின்றி இந்தி, தெலுங்கு உள்ளிட்ட பிற மொழிகளிலும் பாடியுள்ள bhavatharani நடிகை ரேவதி இயக்கிய மித்ரு my friend திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளரானார். தொடர்ந்து பிர் மிலேங்கே, இலக்கணம், மாயநதி உள்ளிட்ட பத்து படங்களுக்கு இசை அமைத்துள்ளார். சபரிராஜ் என்பவரை திருமணம் செய்து வாழ்ந்து வந்த நிலையில்தான் கல்லீரல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு bhavatharani இலங்கையில் தனது நாற்பத்தேழாவது வயதில் காலமானார். இப்படி குறுகிய காலத்தில் இசையால் பல ஜாலங்களை செய்த bhavatharani காற்றில் வரும் கீதமாக மறைந்துவிட்டார்.
சினிமா மற்றும் சின்னத்திரை செய்திகளை தெரிந்து கொள்ள coverpage சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.